வணக்கங்க. Tech Vaseegrah வேதால முதல் ப்ராடக்ட்டு. இதுக்கு வந்து நான் நிறைய வீடியோ எடுத்தேன். அது வந்து எடிட் பண்ணி போடுற மாதிரி இருந்தது. ஸோ லைவாகவே நம்ம வந்து நம்ம காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக டெவலப்பர் பாலாஜியோட வந்திருக்கேன். பாலாஜி சொல்லுங்கள், இப்போ நம்ம இதை வந்து ப்ராடக்டை வந்து எப்படி செஞ்சு காட்டுங்க உங்களுக்கு.
ஓகே மேம், நம்ம இப்போ லைவாக நம்மளோட ப்ராடக்ட்டை இப்போ வந்து க பார்த்துருவோம்.
நீங்கள் சொன்னீங்க
இப்
நீங்கள் சொன்னீங்க பிற மொழியெல்லாம் பேசும் அப்படின்னு சொன்னீங்க. முதல்ல தமிழில் வணக்கம்னு அடிங்க.
ஓகே,
என்னப்பா தங்கிலீஷில் அடிக்கிறீங்க?
இப்போலாம் யாருமே தமிழில் பேசுறதில்ல மேம். இப்போலாம் எல்லாருமே இது தங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க. ஸோ அதனால் நம்ம ChatTu வந்து வணக்கம்னு நம்ம வந்து தங்கிலீஷில் அடிப்போம்.
அடிக்கிறாங்க. சரி, ஓகே. ம் வணக்கம், நான் சாட்டு, மனிதன் நுண்ணறிவு
ஓகே, இப்போ அது நமக்கு ரிப்ளை பண்ணுது மேம். நான் Chattu, I am Chattu, I am chat bot design to assist you with your questions.
ஆ நுண்ணறிவு திறன் கொண்ட பட்டு சிட்டு அது மாதிரி சாட்டு.
Okay, கேட்குது.
சரி, நிறைய பேர் நிறைய சொல்லியிருந்தாங்க பேர்லாம், we சேட்டு, வசீகரா, ரோபோ அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இது சேட் பண்ணுறதுனால நம்ம சேட்டுன்னு பேர் வச்சுருக்கோம். ஓகேப்பா, நம்ம கிட்ட நம்ம கஸ்டமர் நிறைய கேட்குறது என்னென்னா, என் பார்சல் எங்கே அப்படிங்கிறது. அது எப்படி கேட்குறது?
ஓகே மேம், இப்போ நம்ம சாட்டுகிட்ட கேட்போம் நம்ம என்னோடய பார்சல் எங்கன்றதை.
ம் how to track my parcel. ம்
Okay, இப்போ நம்ம how to track my ஆர்டர்னு சாட்டுகிட்ட கேட்டிருக்கோம். ஸோ இப்போ சாட் நமக்கு ரிப்ளை பண்ணியிருக்கு.
ம் ம்
In order to track your order please share your order number and mobile number.
ம்
Okay, இப்போ வந்து ஆர்டர் நம்பரும் மொபைல் நம்பரும் கேட்குது. இப்போ நம்ம கஸ்டமர் வந்து நம்ம ஆர்டர் நம்பரும் மொபைல் நம்பரையும் கொடுத்தா இது நம்மளோட சாட்டு வந்து நம்மளோட டேட்டா பேஸில் போயிட்டு செக் பண்ணிவிட்டு வந்து உங்க நம்மளோட ஆர்டர் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு கொடு சொல்லும்.
சொல்லும். முன்னாடிலாம் வந்து ஆர்டர் நம்பர்லாம் போட்டால் நம்ம அதை கொண்டு போய் சர்ச் பண்ணி ரொம்ப நேரம் ஆகும். இதுன்னா இப்போ டக்குன்னு வந்துடுது நமக்கு. இல்லை, ரொம்ப சூப்பராக டக்குன்னு நமக்கு நம்ம அவங்க ஆர்டர் நம்பர் அங்கே எங்கே இருக்குன்னு ட்ராக் பண்ணி நமக்கு சொல்லிடும்.
எஸ் மேம். ஆ
ஓகே, இப்போ அடுத்தது வந்து நம்ம எல்லோரும் கேட்குறது வந்து உங்கள் ஃபேக்ட்ரிக்கு விசிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம அட்ரஸ் கேட்பாங்க. இப்போ அதை எப்படி?
ஓகே, அதையும் நம்ம சாட்டுட்டே கேட்டுருவோம் மேம்.
ம் என்ன தம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தப்பாகவே அடிக்கிறீங்களா? விசிட். ஓகே,
பார்த்தீங்களா மேம், இப்போ நான் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட அடிச்சிருக்கேன் ஃபேக்ட்ரி இங்கே இருக்குன்றதை.
ஆ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தப்பாக அடிச்சிருக்கீங்க. ஆமாம் ஆமாம்
ஆனால் வந்து நம்மளோட சாட்டு வந்து அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ரிப்ளை பண்ணியிருக்கு.
ம் ஆமாம், இதை தான் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு number nine Vijayanagar Srinivasapuram post அப்படின்னு நம்ம ஃபேக்ட்ரியோட இதை சொல்லியிருக்கு. ஓகே, சூப்பர்ப்பா. இது அடுத்தது வந்து நம்ம என்ன கேட்பாங்க அப்படின்னா, என்னோடய வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்பாங்க இல்லைங்களா?
Yes ma'am.
அதை கேளுங்க, கேட்டுருவோம்.
ஓகே, அதையும் நம்ம சாட்டுட்டே கேட்டுருவோம் மேம்.
ஓகே, how to ஆர்டர்னு நம்ம ChatGPT கேட்டிருக்கோம். இப்போது
ம்
இப்போ ChatGPT நம்மக்கிட்ட ரிப்ளை பண்ணியிருக்கு. ம் நம்ம வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணுங்கள், அட்ரஸ் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் ஃபோன் நம்பர்லாம் கொடுங்கன்றத சொல்லுது, டீட்டெயிலாக சொல்லுது.
வெப்சைட்டில் போய் ம் இது சொல்லியிருக்காங்க. ஓகேப்பா. இப்போ சிங்கப்பூருக்கு ஃபாரின் ஷிப்மெண்ட் உண்டான்னு கேட்குறாங்கன்னு வைங்க, அதுக்கு என்ன எப்படி?
ஓகே, அதையும் நம்ம ChatGPT கேட்டுருவோம். ஓகே, இப்போ do you have shipment in சிங்கப்பூர்னு கேட்டிருக்கோம் ChatGPT. ஸோ ChatGPT இப்போ அதுக்கு ரிப்ளை பண்ணுது.
ம் ம் ஓ ஓ இது ஃபுல்ஃபில் சென்டர் நமக்கு சிங்கப்பூர், துபாய், மலேசியா எல்லாத்துலேயுமே இருக்குது இல்லைங்களா?
ஓகே, yes ma'am,
அதனால் ஃபாஸ்டர் அண்ட் இது ஷிப்மெண்ட் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வருது. சூப்பர்ப்பா, Super.
yes ma'am.
நம்ம இது வந்து வசீகரவேதா பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கு. இப்போ அடுத்தது நம்ம டெக் வசீகரவேதாவே கேள்வி கேட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம வசீகரவேதாவை பற்றி ஒரு கேள்வி கேட்போம். நம்ம ஹேர் க்ரோத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு. இல்லை ஹேர் ஃபால் இருக்குது, அது மாதிரி ஏதாவது கொஸ்டின் அடிங்க. உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்குது, இல்லை ஹேர் ரொட்டீன் என்ன அப்படிங்கிறதுக்கு அடிங்க.
ஓகே, இப்போ நம்ம
சொல்லுங்கள். சூப்பராக என்னென்ன சொல்லியிருக்கு? ஹேர் மாஸ்க் போட சொல்லியிருக்கு, hair growth oil weekly two times இதெல்லாம் போட சொல்லி சொல்லுது.
ஓகே ஹேர் ஃபாலுக்கு போட சொல்லிருக்கு.
ஓகே, இப்போ அடுத்தது வந்து நம்ம சிஓடி ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க.
Cash on delivery. ஓகே, அதையும் நம்ம கேட்டுருவோம் மேம். ஓகே, இப்போ டூ you have சிஓடின்னு அனுப்பிச்சிருக்கேன்.
ஆ கேஷ் ஆன் டெலிவரி.
ஸோ அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுது.
ஓகே, அடிக்கலை சிஓடின்னு.
இப்போ நான் கேஷ் ஆன் டெலிவரின்னு நான் வந்து ஃபுல்லாக அடிக்கலை, சிஓடின்னு தான் அடிச்சிருக்கேன். ஸோ அதை வந்து கேஷ் ஆன் டெலிவரின்னு புரிஞ்சுக்கிட்டு ChatGPT நமக்கு வந்து கரெக்டான ரிப்ளை கொடுக்குது.
ஆமாம் ஆமாம். ம் இது சொல்லியிருக்கு. சரி, ஓகே. அது இன்னும் கொஞ்சம் வர நாட்கள் நம்ம சரி பண்ணிவிடுவோம். ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரி இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக.
நம்ம கொஞ்சம் வர நாளில் அதை கொண்டு வந்துடுவோம். அடுத்தது அடுத்து என்ன கொஸ்டின் கேட்கலாம்?
இப்போது அடுத்தது நம்மளோட ப்ராடக்ட்ஸ் பற்றி கேட்டாலும் நமக்கு பதில் சொல்லும் மேம்.
ம்
இப்போது இப்போ பப்பாயா ஃபேஸ் பேக் இருக்குது நம்மள்ட்ட, அதை பற்றி.
ஓ, நமக்கு ஆயில் ஸ்கின்னாக இருக்குது, இப்போ என்ன ஃபேஸ் பேக் போடலாம் அப்படிங்கிறது.
ஓகே, ம்
ஓகே, Important to cleanse my face.
Okay, இப்போ சஜஷன் ஃபார் my oil ஸ்கின்னுக்கு கொடுத்துருக்கு நமக்கு.
ம்
ஃப்ளோரல் ஃபேஸ் பேக் அப்படின்றது நமக்கு சொல்லியிருக்கு.
ஆ floral face pack. Okay, oil ஸ்கின்னுக்கு நம்ம அதான் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஓகே,
இந்த செம்பருத்தி பொடியும் ரோஜா இதழும் கலந்த பொடி, அதை போடுறப்ப நம்ம ஆயில் ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆல்சோ பார்ட்டி. ஓகேப்பா, சூப்பர். நம்ம கஸ்டமர் நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இதுக்கிட்ட கேட்டாலும் கரெக்டாக சேட்டு பதில் சொல்லுது நமக்கு.
சேட்டு பதில் சொல்லுது மேம்.
இது வந்து இப்போ நிறைய பேர் நம்மக்கிட்ட இருக்கிற இது என்னன்னாக்கா, நிறைய மெசேஜ் அனுப்புவாங்க, நம்மளால் உடனே உடனே ரிப்ளை பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப பெண்டிங் ஆகிடும். அதுவும் இல்லாமல் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு வைங்களேன், நம்ம ஸ்டாஃப்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் கஸ்டமர்லாம் லீவில் இருக்கிறதுனால அவங்க நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இது மாதிரி கேட்பாங்க, சஜஷன் கேட்பாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம அதை எப்படி இது பண்ணுறதுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சேட்டுவே அதுக்கு எல்லாமே பதில் சொல்லிடும் சொல்லிடும்.
சேட்டு எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுத்துரும் மேம்.
ஸோ டே நைட்டு பார்க்காம. ஓகே. ம் ம் இது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம பிஸ்னஸ்க்குன்னு இல்லை, எல்லா பிஸ்னஸ்க்குமே யூஸ் ஆகும் இல்லையா? இதை எப்படி வாங்க, எப்படி நம்ம அவங்க சாஃப்ட்வேர் அவங்க அவங்களுக்கு தேவைப்படுது இந்த சாஃப்ட்வேர்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யலாம்?
ஆமாம் மேம். ஓகே ஓகே இப்போ நீங்கள் வந்து நம்மளோட டெக் வசீகரா டாட் காமில் வந்து இந்த நம்ம கடை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்கும்.
ம் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி இந்த டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்கும். ம் ஓகேப்பா, ஓகே, சூப்பர். சேட்டு சூப்பராக வேலை பார்க்குது. சூப்பர். உங்கள் நீங்கள் இதெல்லாம் டெவலப் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. Okay, நீங்கள் பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம லைவாகவே பார்த்தோம் சேட்டு நமக்கு வந்து நம்ம பிஸ்னஸ்க்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு. இப்போ என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, இங்கிலீஷ் தெரியாமல் இருக்கிறவங்க நம்ம ப்ராடக்டை வந்து எல்லா இடத்துக்குமே கொண்டு போய் விற்கலாம். ஸோ அதுக்கு இந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.